போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி Forget it.
அதை பத்தி தெரியாது.
நான் என்ன
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக எல்லாருமே சேர்ந்த மாதிரி திவாகரை கட்டம் கட்டி அடிக்கிறாங்கங்க. இவர் வந்தோடனே வந்து வேணும்ட்டே கெமியும் பிரவீனும் பிரச்சனை வலிக்கிற மாதிரியே பேசுகிறாங்க. அதுலேயும் இந்த பிரவீன் ராஜ் இருக்கார் பார்த்தீங்களா, வேணும்ட்டே காரணமே இல்லாமல் நிறைய விஷயங்களை கொண்டு வராரு. அதாவது இவர் பேசும்போது ஒரு மாதிரி பேசுகிறாராம், அது இல்லைப்பா, அப்படி இல்லைப்பா, இப்படி இல்லைப்பா, கையை நீட்டி பேசுறாரு அப்படின்ற மாதிரிலாம் பிரவீன் ராஜ் சொல்கிறாரு. பேசும்போது கையை நீட்ட மாட்டாங்களா? ஏன்னா திவாகரை பிளான் பண்ணி அப்படி நீட்டுற மாதிரிலாம் தெரியல. ஆனால் பிரவீன் ராஜ் இந்த திவாகரை போட்டு அடி அடின்னு அடிக்கணும், அப்பதான் நம்ம பக்கம் ஆடியன்ஸை திரும்புவாங்கன்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா திவாகரை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியால கொஞ்சம் பாப்புலர்ல, உள்ள வந்ததுக்கு அப்புறமும் கேமரா அவரையே தான் ஃபோக்கஸ் பண்ணோம், அவரை போட்டு நம்ம அடி அடின்னு அடிச்சாதான் மக்கள் கிட்ட பேர் வாங்க முடியும்ன்றத முடிவெடுத்தது தான் வந்திருக்காரு போல. ஏன்னா திவாகர் என்ன பேசினாலும் பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி கரெக்டா இருக்கும்ன்றது எனக்கு தெரியல. ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேருக்கு இப்ப சண்டை போயிட்டு இருக்குல்ல, விஜே பார்வதி தான் நடுவுல இருந்து பஞ்சாயத்தெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்ன நடந்தது நீங்க சொல்லுங்க, என்ன நடந்தது நீங்க சொல்லுங்கன்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. பிரச்சனை என்னன்னா, நீங்க திவாகரை பயங்கரமா அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவருக்கு தான் நல்ல பேர் வரும். இப்ப பிரச்சனையா அதுதான். இப்ப யாரையாவது நிறைய பேர் சேர்ந்து அடிக்கிறாங்கன்னா நம்ம ஆளுங்களுக்கு டக்குன்னு திவாகரை பிடிக்க ஆரம்பிச்சிடும். பொதுவா யோசிச்சு பாருங்க, என்னடா ஒருத்தனை எல்லாரும் சுத்து போட்டு அடிக்கிறாங்களேடா, இவன் பெருசா எந்த தப்பும் பண்ணலையேன்ற மாதிரி நம்மளை யோசிக்க வச்சிருவாங்க. ஏறக்குறைய இப்ப திவாகர் வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பேர் வந்து திவாகர் மேல வெறுப்புல தான் இருக்காங்க. இவனெல்லாம் எதுக்கு உள்ள விட்டீங்க, இவன் வெளியே பண்ணது பத்தாதுன்னு உள்ள வேற இவன் டார்ச்சரை பார்க்கணுமான்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நிலைமையில ஹவுஸ்மேட்டே அவர் பக்கம் ஒரு இறக்கத்தை திருப்பிடுவாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஸ்டார்டிங் வந்ததுல இருந்து வேணும்ட்டே பிரச்சனை பண்றாங்கங்க. ஒரு சாதாரணமா அவர் சொல்றதை சரின்னு விட்டுட்டு போறதை விட்டுட்டு வேணும்ட்டே பிரச்சனை பண்றாங்க. ஸோ வேணும்ட்டே பண்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. சரி, இந்த பிரச்சனையை வந்து விஜே பார்வதி தான் பஞ்சாயத்து பண்ணாங்கன்னு சொன்னோம் பாத்தீங்களா. அப்ப சபரி வந்துடுறாரு. சபரியும் ஸ்டார்டிங்ல இருந்து ஏதாவது கேப் கிடைக்குமா ஸ்கோர் பண்ணலாம் தான் யோசிக்கிறாரு. என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காரு. மொத நாளே இந்த பிரச்சனையை பண்ணுமா, பிரச்சனை வேணாம், இப்ப நீங்க பேசி முடிச்சுக்கோங்க, சாதாரணமா முடிச்சுக்கோங்கன்னு சொல்றாரு. ஆனா உள்ள பார்வதி இருக்காங்கல்ல, அது ஏன் அப்படி சொல்ற, மொத நாளா இருந்தா என்ன, எத்தனாவது நாளா இருந்தா என்ன, ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை பேசி சால்வ் பண்றதுல என்ன இருக்கு, பேசியே சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள லைட்டா வாக்குவாதம்லாம் வர ஆரம்பிக்குது. பார்வதி நான் அப்படி சொல்ல இப்படிதான் சொன்னேன்ற மாதிரி சபரி சொல்லிட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேர் பிரச்சனையை சால்வ் பண்றேன்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ள லைட்டா வாக்குவாதம் மாதிரிலாம் ஏற்படுது. எனக்கு என்ன தோணுதுன்னு பாத்தீங்கன்னா, திவாகரை பிளான் பண்ணி அடிக்கணும்ன்ற மாதிரி பிரவீன் ராஜ் யோசிக்கிறாரு. அதாவது திவாகர் வேற ஏதாவது ஒரு தப்பு பண்ணார்னா நீங்க இவ்வளோ நேரம் பேசுறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. ஆனா பிரவீன் ராஜ் ஒரு சிம்பிள் விஷயத்தை பெருசாக்கணுன்றதுக்காக ட்ரை பண்ற மாதிரி தான் இப்போதைக்கு எனக்கு தெரியுது. இப்ப லைவ்ல நடந்த விஷயத்தை பத்தி தான் நான் சொல்றேன். இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியல. ஏன்னா திவாகரம் வந்து அவ்வளோ ஒன்றும் நல்லவர் கிடையாது. ஸோ திவாகரம் வேணும்ட்டே சில விஷயங்களை பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதை வேணும்ட்டே ஊதி ஊதி பிரவீன் ராஜ் பெருசாக்குற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் லைவ்ல பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. அதே மாதிரி வந்து தொடர்ச்சியாக வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்பி வேற ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம்.